ஹலோ.
அம்மா, என்னம்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன்.
சரிம்மா. ப்ரெஷர் மாத்திரையெல்லாம் போட்டீங்களாம்மா?
ஆமாம்மா, ப்ரெஷர் மாத்திரை, கால் வலி மாத்திரை எல்லாம் போடுறேம்மா.
அம்மா, வலி மாத்திரைலாம் அதிகம் போடாதீங்கம்மா, அது கிட்னியை பாதிக்குமா.
என்னம்மா செய்ய, கால் வலி மாத்திரை போடாட்ட நான் எட்டு எடுத்து வைக்க முடியல, நடக்க முடியல, அப்புறம் என்ன செய்ய, போடத்தானே வேண்டியது இருக்கு. சரி, நீங்கள் என்னம்மா செய்றீங்க? சாப்பிட்டீங்களா? வேலை இருக்கா? தம்பி வேலைக்கு இருக்கா? வீட்டில் இருக்கா?
வேலைக்கு தாம்மா போயிருக்காங்க.
சரி, என்னம்மா பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் லீவு தானம்ல, கூட்டிட்டு வரலாம்ல? கூட்டிட்டு வந்து ஒரு 4 நாளைக்கு இருந்துட்டு போக வேண்டியதானே? ஆமா.
அம்மா, நாளைக்கு எங்க நாத்தனா விட்டு இங்க ஊருக்கு வர்றாங்கம்மா. அவங்க இங்க வர்ற நேரம் நான் எப்படிம்மா அங்க வர முடியும்?
சரி, உன் மாமியாரை சமாளிக்கதான் பெரும்பாடா இருக்கு. யாரும் உங்க நாத்தனை வேற வர ஆகலாமா? சரிம்மா, உன் நாத்தனை வந்த என்ன, உன் மாமியார் இருக்காருல்ல, பாத்துக்கிடாது. நீ எதுக்கு கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வாமா, 4 நாளைக்கு வந்து இருந்துட்டு போமா.
அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? இங்க வருமா, இது என் குடும்பம். இவங்க என் அத்தை, என் நாத்தனா. இவங்களுக்கு வேலை செய்யறது ஒண்ணு எனக்கு ஒண்ணும் கஷ்டம் இல்லம்மா. வேணும்னா என் நாத்தனாட்ட வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வேணா நான் அங்க வரேன், சரியாம்மா?
சரிம்மா, உனக்கு பெத்ததா பாக்கில உனக்கு நங்க நாத்தனா மாமியார் தான் பெருசு. நீ எப்போ தோணுதாம்மா அன்னைக்கு வாமா, வந்து பார்த்துட்டு போம்மா.
ஆ சரிம்மா.
சரிம்மா, நான் போன வச்சிருக்கேம்மா.
ஆ சரிம்மா, வச்சிருங்கம்மா.
அண்ணி, சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு அண்ணி.
என்னம்மா, நல்லா இருந்துச்சா?
நீங்க நல்லா நிறைய சாப்பிட்டேன்.
அப்படியா?
அண்ணி, நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்க் போயிட்டு வரலாமா அண்ணி?
ஆ என்னம்மா? பார்க்குக்கா?
ஆ
ஆ போவோம். ஆனா சாப்பாடு எல்லாம் இங்க வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு போயிருவோம்.
ஆ சரிங்க அண்ணி.
கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு போயிருவோம்.
ஆ
ஆ.
ஏய், நீ என்ன அவளோட உட்காந்து வாய் பேசிக்கிருக்க? வேலையை போய் பாரு.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அத்தை?
இப்போ துணி ஊற வச்சு கிடக்கு, அதை யார் துவைக்கிறது?
அது கொஞ்சம் நேரம் கழிச்சு துவைச்சு போடுறேன் அத்தை.
எப்ப இந்த வெயிலெல்லாம் போன பின்னாடி துவைச்சு போடுறதுக்கா? காலாகாத்தால துவைச்சு போட்டா வெயில்ல காயுமில்ல. ஓ, அதை கையோட துவைச்சு போட்டு வந்து உட்காரு.
சரிங்க அத்தை.
எங்கம்மா வர?
இல்லம்மா, நானும் போய் அண்ணி கூட சேர்ந்து ஏதாச்சும் வேலை பார்க்குறேன்.
சரியா போச்சு. நானே அவளை கிளப்பி விடுறதுக்கு ஒரு வேலையை பார்க்கறேன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். நீ போய்க்கிருக்க, உட்காருமா நீ.
ஐயோ, துணி சோப்பு வேற காலியா போச்சு போலயே. சரி, கடையில போய் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஏமா, இப்ப அண்ணி இங்க இருந்தா உனக்கு என்னம்மா பிரச்சனை?
அது கூறு கட்டவளே, அவளை வச்சுக்க நம்ம எல்லா விஷயம் பேச முடியுமா? அவ என்ன இருந்தாலும் அடுத்த வீட்டு பிள்ளை.
ஏமா இப்படி பேசிட்டு இருக்க? ஆ? அண்ணி நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் தானம்மா, நீ ஏன் இப்படி சொல்ற?
உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது, நீ பேசாம இரு.
ஆனா எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு அத்தை. நான் தான் அத்தை உங்களை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காம ஏன் அத்தை, ஏன் நாத்தனா, என் குடும்பம்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்களை மாதிரி மாமியாருக என்னைக்குமே மருமகளை உங்க குடும்பத்துல ஒரு ஆளை ஏத்துக்கவே மாட்டீங்க இல்ல? என்னைக்குதான் நீங்க திருந்த போறீங்களா அத்தை?